Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாட்டி சொன்ன அன்னப்பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த அன்னப்பொடியை எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும், அதை எப்படி செய்யணும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அன்னப்பொடியை நம்ம குழந்தைங்களுக்கு தொடர்ந்து கொடுக்குறப்ப ஒல்லியாக இருக்கிற குழந்தை கூட நல்லா குண்டாக கொழுகுழுன்னு ஆயிடுவாங்க. இது குழந்தைங்களுக்கு நல்ல ஜீரணமும் ஆகும். அன்னப்பொடி செய்கிறதுக்கு ஒரு 1/4 கப் கடலை எடுத்துக்கோங்க. அந்த கடலையை ஒரு வாணலில் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேணாம். கொஞ்சமாக செவந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுடுங்க. அடுத்து 1.5 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வருங்க. சீரகம் வந்து நல்லா கருக வேணாம். கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா வறுத்து அதையும் அந்த பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இந்த அன்னப்பொடியில் நம்ம மிளகு சீரகம்லாம் நல்லா சேர்க்கறதால குழந்தைங்களுக்கு நல்ல பசி எடுக்கும். நல்லா சாப்பிட்டதெல்லாம் நல்லா சீக்கிரமாகவே செரிமானமும் ஆகும். இந்த வாணலியே ஒரு 10 கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம கருவேப்பிலை நம்ம சேர்க்கறதால அந்த அன்னப்பொடியில் நல்லா வாசனையும் கூடும். குழந்தைங்களோட ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வறுத்து வச்சுருக்க பொடி எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைக்காதீங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து ஒரு 10 டேஸ் 20 டேஸ் கொடுக்காம தொடர்ந்து நம்ம ரெகுலராக கொடுக்குறப்ப தான் குழந்தைங்களோட வெயிட் வந்து நல்லா கெயின் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகும். 12 மந்த்துக்கு உள்ளே இருக்கிற பேபிக்கு எப்படி செய்யணும்னு நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். இது வந்து 12 மந்த் பேபிலேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதம் வடிச்சிட்டு அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அன்னப்பொடி ஆட் பண்ணி, இன்னும் காய்ச்சின நெய் அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பேபி ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு எது வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.